Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம கடைகளில் தான் பொதுவாக வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதில் நிறைய நம்ம சாஸ் சேர்த்து செய்கிறதுனால அப்படியே ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் நம்ம செய்ய முடியும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்துடலாம். இந்த ப்ராசஸ் எதுக்கு பண்ணுறோன்னா, காலிஃப்ளவரில் இருக்கிற பூச்சி அப்புறம் மருந்தெல்லாம் தெளிச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் போகிறதுக்காக தான். கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இதெல்லாம் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் நார்மல் பச்சை தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஊற வைக்கிறதுக்காக நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் காலிஃப்ளவர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எல்லாமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் உடஞ்சிராமல் நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுடுங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிக்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா ஊறியாச்சு. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஈவனாக அது எல்லா பக்கமும் வெந்து வரும். எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சூரியன் செய்கிறதுக்கு நம்ம ஒரு கிரேவி ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம காலிஃப்ளவர் பொரித்த எண்ணெயிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நாலஞ்சு பூண்டு பற்களை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு குடைமிளகாயும் இதே மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் குடைமிளகாய் ரெண்டும் ரொம்ப வதங்கிடக்கூடாது. சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சில்லி சாஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க.
சோயா சாஸ் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அது கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சாஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சில்லி சாஸ் சேர்க்காதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சாஸ்லேயே நிறைய உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர்லேயும் உப்பு சேர்த்து தான் பொரிச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக கிரேவி கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இதை ஸ்நாக்காக செய்கிறோம், அதனால் வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதை சப்பாத்தி நான் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி செய்கிறதுக்கு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நிறைய தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு ட்ரையாக நமக்கு கிடைக்கும். இது ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே அதே டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான கோபி மஞ்சூரியன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்டிலையே செஞ்சுருக்கோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.